ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம காணவிருக்கக்கூடிய வீடியோ என்னன்னா, இந்தியாவில் பிறந்து உலகம் முழுவதும் பரவியுள்ள ஒரு மிகப்பெரிய கம்பெனி குறித்தான ஒரு செய்தியை தான் இன்றைக்கி காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். இந்தியாவில் பிறந்து உலகம் முழுவதும் பரவியுள்ள மிகப்பெரிய சாஸ் என்கின்ற நிறுவனம், அதாவது சாஃப்ட்வேர் அஸ் எ சர்வீஸ் நிறுவனம்தான் Zoho என்று அழைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தின் அடிப்படை எங்கிருந்து துவங்குகின்றது என்றால் அது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து துவங்குவது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய பெருமையான செய்தியாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் Sridhar Vembu தொடங்கிய இந்த நிறுவனம் இன்று நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக நூறு மில்லியன் பயனாளர்களை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்குது. உங்களால் நம்ப முடியுதா? ஒரு இந்திய நிறுவனம், அதுவும் தமிழ்நாட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு நிறுவனம், கிட்டத்தட்ட நூறு மில்லியன் பயனாளர்களை தன்னிடத்தை கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கு. உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலே செயல்பட்டு கொண்டிருக்குன்னா உங்களால் நம்பவே முடியாது. தினம் தினம் புதிது புதிதாக மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியெல்லாம் தொடர்ச்சியாக திறந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் தற்பொழுதைய காலகட்டத்தில் மென்பொருள் வடிவமைப்பெல்லாம் மிக எளிதாகவே மாறிடுச்சு. ஏஐ வரையும் நம்ம டெக்னாலஜியை அச்சீவ் பண்ணிட்டோம். இப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில தான் நம்ம Sridhar Vembu அவர்கள் தொடங்கிய இந்த Zoho நிறுவனம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பாதையை எட்டியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஜோஹோவின் நோக்கம் என்னன்னா, சிறு முதல் பெரிய நிறுவனங்கள் வரை எளிதாக குறைந்த செலவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்க தனக்கான வேலையை செய்து கொள்ளுதல் என்ற அடிப்படையில் தான் Zoho நிறுவனம் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கு. எப்படின்னா, தங்களுடைய மென்பொருளை பயன்படுத்தி அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கான அடிப்படையை முற்றுமுழுதாக உருவாக்கி வச்சிருக்கு நம்ம Zoho நிறுவனம் என்பதை நாம் நிச்சயமாக நம்பித்தான் ஆகணும். மிகப்பெரிய அது அச்சீவ்மெண்ட்டாக தான் அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. இந்த Zoho நிறுவனத்தினுடைய தனித்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது இந்தியாவில் சென்னையில் மற்றும் தேனியில் தான் ஜோஹோவின் முக்கிய ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமையான ஒரு விடயம், இந்தியாவிற்கு பெருமையான விடயம் என்று கூட கூறலாம். ஓப்பன் சோர்ஸ் மற்றும் சொந்த ஹார்ட்வேர் உபயோகித்தல், தரவு பாதுகாப்பு மிக வலுவானதாக தன்னகத்தை வச்சிருக்கு இந்த Zoho நிறுவனம். வேற யாரும் பாதுகாப்பாக வைக்கலையா என்றால், வெளிநாட்டு நிறுவனங்கள் தங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்துதான் மக்களிடத்தில் தங்களுடைய மென்பொருளை விற்கின்றார்கள். ஆனால் அந்த அடிப்படையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மென்பொருள்களை கொண்டு தங்களுக்கான இடத்தை தக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மென்பொருள்களை பாதுகாப்பாகவும் வலுவானதாகவும் மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மென்பொருள் ஆராய்ச்சி நிலையங்களும் அல்லது மென்பொருள் உற்பத்தியாளர்களும் பயனர்களுடைய தகவல்களை தன் தன் நாட்டில் சேர்த்து வைக்கக்கூடிய எல்லா வசதி கட்டமைப்புகளையும் செய்திருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம Zoho நிறுவனமும் பயனர்கள் தரவுகளை இந்திய தரவு மையங்களில் சேமிக்கப்பட்டு வைத்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய பெருமை என்றால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பயனர்களுடைய தகவல்களை மிக பயபத்திரமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தற்பொழுது பேர் வாங்கியிருக்கு நம்ம Zoho நிறுவனம். கொஞ்சமாக பிஸ்னஸ் நல்லா இருந்தாலே இப்பொழுதெல்லாம் சிறு சிறு நிறுவனங்கள் பங்கு சந்தையில் தங்களுடைய பங்குகளை வகிக்கின்றன, விற்கின்றன, வாங்குகின்றார்கள். ஆனால் நம்ம Zoho நிறுவனம் அப்படிங்கிறது இதுவரை பங்குச்சந்தையை நாடவே இல்லை. ஏன்னா அது தனித்துவமான ஆராய்ச்சி, புதுமை மற்றும் நீண்டகால வளர்ச்சியை தான் முக்கியமாக பார்க்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பங்குச்சந்தையில் இப்பொழுது வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் பொழுதே கொண்டு போய் சேர்வதற்கு அவர்கள் தற்பொழுது மனமில்லாமல் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் பங்குச்சந்தைக்கு செல்லாமலேயே இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் தன்னுடைய நிறுவனங்களை நிறுவி தங்களுக்கான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் Zoho நிறுவனத்தின் தனித்தன்மை என்று கூட கூறலாம். அடுத்ததாக நம்ம Zoho நிறுவனம் தயாரிப்புகள் மற்றும் பயன்பாடு குறித்து நம்ம பார்த்துடலாம். Zoho CRM விற்பனை மற்றும் வாடிக்கையாளர் தொடர்புகளை கண்காணிக்கும் கருவியாக செயல்படுகின்றது. மார்க்கெட்டிங், சேல்ஸ் அண்ட் சப்போர்ட் ஒரே இடத்தில் கிடைக்கக்கூடிய கருவியாக இருக்கின்றது. Zoho Mail விளம்பரமில்லாத பாதுகாப்பான வணிக மின்னஞ்சல், நிறுவனங்களுக்கு தனிப்பயன் மின்னஞ்சல் முகவரி போன்றவற்றை பராமரிக்கின்றது இந்த Zoho Mail. Zoho Books சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கான கணக்கு பதிவு மென்பொருளை இது பாதுகாக்கின்றது. பில் அனுப்புதல், வரி கணக்கீடு, நிதி அறிக்கை போன்றவற்றை ஒட்டுமொத்தமாக இந்த Zoho புக் அந்த சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கொடுப்பதா இந்த செய்தி இருக்குது. அடுத்தது Zoho Project திட்ட மேலாண்மை கருவி, Gantt chart, time tracking, task assigning போன்ற அனைத்து செயல்பாடுகளையும் இந்த Zoho Project வந்து செய்யுதுங்க. Zoho Desk வாடிக்கையாளர்கள் ஆதரவு டிக்கெட் சிஸ்டம் போன்றவற்றை கண்காணிக்குது, செய்யுது. ஏஐ சாட்போட், நாலேஜ் பேஸ் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இது செயல்படுது. Zoho People H R and employee management வருகை, விடுப்பு, சம்பளம் போன்றவற்றை கண்காணித்து மிக அழகானதொரு தீர்வை மா மந்த் எண்டில் அவங்களுக்கான சேலரி கணக்கீடுகளை கொடுக்குதுங்க. Zoho Cliq குழு உரையாடல் தொடர்பு, ஸ்லாக் போன்ற இன்ஸ்டன்ட் கம்யூனிகேஷனுக்கு இது மிகப்பெரிய உதவிகரமாக இருக்குது. Zoho Creator குறியீட்டு குறைவான லோ கோட் செயலி உருவாக்கும் பிளாட்ஃபார்மாக இது செயல்படுது. வணிக தேவைகளுக்கு கஸ்டம்ஸ் ஆப்பாக இது இருக்கின்றது. Zoho Analytics தரவு பகுப்பாய்வு மற்றும் பிஸ்னஸ் இன்டெலிஜென்சியாக இது செயல்படுகின்றது. டாஷ்போர்ட் அண்ட் ரிப்போர்ட் ஆக இது Zoho Analytics செயல்படுது. அடுத்ததாக Zoho Arattai இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மெசேஜிங் ஆப். இதை மிக முக்கியமாக நம்ம விவாதிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். உலகம் முழுவதும் பல நாடுகள் தயாரித்த பல்வேறு மெசேஜிங் ஆப்புகளை நம்ம தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தி கொண்டு இருக்கோம். மேலும் பொது அடிப்படையிலான மெசேஜிங் ஆப்புகளையும் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கோம். ஆனால் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மெசேஜிங் ஆப் Arattai என்ற மெசேஞ்சர் வடிவிலான இது மிகப்பெரிய அளவிற்கு தற்பொழுது பிரபலமாகி வருகின்றது. மிகப்பெரிய அடிப்படை செயல்பாடுகளை கொண்டதாக இருக்குது. குரல் பதிவு, வீடியோ அழைப்பு, குழு உரையாடல், யூபிஐ இன்டகிரேஷன் போன்ற அனைத்து விதமான அட்வான்ஸ் தொழில்நுட்பமும் இந்த Zoho Arattaiயில் இருக்குது. மறக்காமல் டவுன்லோடு பண்ணி அனைவரும் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத கூறிக்கொண்டு அடுத்ததாக Zohoவின் உலகளாவிய தாக்கம் எப்படி இருக்குது? நூற்றம்பது நாடுகளில் ஐம்பத்தி ஐந்து கூடுதலான தயாரிப்புகளை இந்த Zoho நிறுவனம் வழங்குது. கல்வி, மருத்துவம், அரசு துறை, சிறு வணிகம் என பல இடங்களில் Zoho பரவலாக பயன்படுகிறது. இந்திய அரசாங்கம் கூட மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் Zohoவின் சேவைகளை ஆதரிக்கின்றன. அஃபோர்டபுள், செக்யூர், செக்லோபல் என்பதால் Zoho மைக்ரோசாஃப்ட், கூகுள் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு மாற்றாக இந்தியாவில் பெரிதும் வளர்ந்து கொண்டிருக்கு என்றுதான் கூற வேண்டும். காணொலியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். Zoho நிறுவனம் வெறும் சாஃப்ட்வேர் மட்டுமல்ல, அது இந்தியாவின் தொழில்நுட்ப சுயமரியாதை சின்னமாகவே பார்க்கப்படுகின்றது. உலக சந்தையில் made in India, made for the world என்ற அடையாளத்தை பெற்றுள்ளது. எதிர்காலத்தில் Arattai போன்ற தயாரிப்புகள் இந்தியாவுக்கான வாட்ஸ்அப், ஸ்லாக், கூகுள் ஆப் போன்றவற்றுக்கு வலுவான போட்டியாக இது இருக்கும் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. பார்க்கலாம். இதுபோன்று புதிய செய்திகளையும் புத்தாக்க செய்திகளையும் உங்களுக்கு தினமும் வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.